ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி, அதாவது இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தி அஞ்சு அன்று செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான செயல், அதன் மூலம் அடையக்கூடிய மிகப்பெரிய பலனை பற்றி பார்ப்போம். சிவராத்திரி அப்படின்னாவே ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை காலகட்டத்தில் சதுர்த்தி திசையில் வரக்கூடிய ராத்திரியை சிவராத்திரி என்று கூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதன்படி இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம அழைக்கின்றோம். இதனுடைய பலன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒரு வருஷம் மாத சிவராத்திரி இந்த இந்த பதினோரு மாதத்துலேயும் செய்ய வேண்டிய சிவராத்திரியில் இறைவனை வழிபட்ட பலனை இந்த ஒரு மகா சிவராத்திரி நமக்கு பெற்றுத்தரும். காரணம், இந்த சிவராத்திரியில் தான் முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், மும்மூர்த்திகளில் மிக முக்கியமானவங்களான பிரம்மா, மகாவிஷ்ணு போன்றவர்களும் சிவபெருமானை வழிபடக்கூடிய நாளாக இந்த சிவராத்திரி இருக்கிறது. இந்த சிவராத்திரியை நான்கு காலகட்டமாக பிரித்து பூஜிக்கிறார்கள். அவை என்னென்ன, அந்த நேரத்தில் யார் பூஜிக்கிறார்கள், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். முடிந்தவர்கள் அன்று இரவு முழுவதும் அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று அங்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையில் பங்கு பெறலாம். முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். முதல் கால பூஜை நேரம், அதாவது இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தி ஐந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு பிரம்மதேவர் சிவபெருமானை வழிபடக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நாம் லிங்கம் வைத்திருந்தால் பாலால் அபிஷேகம் செய்து நெய் விளக்கு ஏற்றி வைத்து லிங்கத்திற்கு சிவ அஷ்டோத்திரம் கூறி வில்வத்தால் அர்ச்சனை செய்யலாம். செய்ய இயலாதவர்கள் நூற்றி எட்டு முறை ஓம் சிவாய நமக என்று கூறினாலும் பூரண பலனை பெற்று நம் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். இரண்டாம் கால பூஜை இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தி ஐந்து அன்று இரவு பத்து முப்பது மணிக்கு மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபடக்கூடிய நேரம். அது சமயம் நாம் அரைத்த சந்தனம் தால் லிங்கத்திற்கு அபிஷேகம் அல்லது பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்து எள் எண்ணெய், அதாவது நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி மறிக்கொழுந்து அல்லது வாசனை மலர்கள் கொண்டு சிவ அஷ்டோத்திரம் கூறி அர்ச்சிக்கலாம் அல்லது ஓம் சிவ சிவா ஓம் என்று கூறி அர்ச்சனைக்கலாம். நாம் பூர்ண பலனை பெற முடியும். எப்படி செய்தாலும் அன்று பத்து முப்பது மணிக்கு நாம் செய்யும் பூஜைக்கு பூரண பலன் உண்டு. மூன்றாம் கால பூஜை நேரம் நள்ளிரவு பன்னெண்டு மணி உச்சி கால பூஜை நேரத்தில் லிங்கோத்பவ ரூபத்தில் இருக்கும் சிவபெருமானை அன்னை பராசக்தி வழிபடும் நேரம். அப்பொழுது நாம் மிகவும் சக்தி வாய்ந்த அபிஷேகமான தேனால் சிவபெருமானை அபிஷேகம் செய்து இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வெள்ளை நிற வாசனை மலர்கள் கொண்டு சிவபெருமானை அர்ச்சித்து பூரண பலனை பெறலாம். அடுத்து பிரம்ம முகூர்த்தத்தில் வரக்கூடிய நான்காம் கால பூஜை இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தி ஐந்து அன்று விடியற்காலை நாலு முப்பது மணிக்கு ரிஷிகள், தேவர்கள், அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபடக்கூடிய நேரத்தில் நாம் சிவபெருமானை கரும்புச்சாறு அல்லது பாலால் அபிஷேகம் செய்து தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி நந்தியாவட்டை மலர்கள் கொண்டு அர்ச்சிக்க பூரண பலன் கிடைக்கும். ஒவ்வொரு கால பூஜைக்கும் நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், எள் சாதம், கல்கண்டு பொங்கல், சுத்த அன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொட்டு நெய் விட்ட அன்னம் சமர்ப்பணம் செய்யலாம். முடியாதவர்கள், விக்கிரகம் இல்லாதவர்கள் அண்ணாமலையார் படம் அல்லது சுந்தரேசர் படம் முன்பு தீபம் ஏற்றி இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணியிலிருந்து பன்னெண்டு நாற்பத்தைந்து மணி வரை விழித்திருந்து ஒரு வில்வ இலை சமர்ப்பித்தாலும் நமக்கு பூரண பலன் கிடைக்கும். ஓம் சிவாய நமக.